நம்முடைய கிறிஸ்டியன் லைஃப்பை பார்த்தீங்கன்னா, நம்ம கிறிஸ்தவன் ஆனதுலேருந்து பாஸ்டர் என்னன்னே தெரில, அந்த பாவ சிந்தையே வரமாட்டேங்குது எனக்கு, எனக்கு இந்த போராட்டம்லாம் அப்படியே முடிஞ்சு போச்சு, அப்படியே என்னன்னே தெரில பாஸ்டர், டோட்டலாக என் மைண்டே மாறிடுச்சு, இப்போ என்னால் வந்து வேறு எதுவுமே தப்பே யோசிக்க முடியல அப்படின்னு இருக்கா? இல்லையே. ஒவ்வொரு நாளும் நம்ம மறுரூபம் அடைய வேண்டியிருக்கு, நம்ம பரிசுத்தம் அடைய வேண்டியிருக்கு, பாவத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கு. It's a continual process. அதனால தான் இயேசு கிறிஸ்துவை நாம் பின்தொடர்ந்து ஓடுகிறவர்களாக இருந்தால் கூட, மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மளை சூழ இருந்தால் கூட, பாரமான யாவையும் நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் உதறி தள்ளிட்டு விசுவாசத்தை துவக்கிறோம் முடிக்கிறவருமாகி இயேசுவை நோக்கி என்ன பண்ணணும்? நம்முடைய ஓட்டத்தில் நம்ம பொறுமையாக இயேசுவை நோக்கி ஓடணும்னு போட்டிருக்கு. அப்போ இது ஒவ்வொரு நாளும் இந்த போராட்டத்தில் இந்த பாவத்தோடு நம்ம விரும்பாத தீமையோடு நம்ம போராட வேண்டியது அவசியம் என்பதை மறந்து போகக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் என்கிற மிகப்பெரிய ஒரு ஊழியனுடைய வாழ்க்கையிலே இது இவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்குமானா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். நிறைய வேளையில் ஒரு பெரிய ஊழியனாக இருக்கும் பொழுது அவரை வெளியிலேருந்து பார்க்கும்போது நம்ம எப்படி பார்க்குறோன்னா, ஓ அவங்களுக்கு இந்த போராட்டம்லாம் இருக்காது, அவங்க டோட்டல் ஹோலினஸ் தான் அவங்களுக்கு, அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, பாவத்தோடு அவங்களுக்கு எந்த போராட்டமுமே இல்லை நம்ம நினைக்கிறோம். பட் ஒரு மனுஷன் மாம்சத்தில் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு என்ன இருக்குது? நோவு இருக்குது, அவனுக்கு போராட்டம் இருக்குது, உபத்திரவம் இருக்குது. நிச்சயமாய் அவன் பாடுபடுறான். ஒவ்வொரு நாளும் தன்னை பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது அவர் நம்மை பார்த்து பரிதபிக்க கூடாத ஒரு பிரதான ஆசாரியர் இல்லை. அவர் நம்மை போல எல்லாவற்றிலும் என்ன பண்ணாராம்? சோதிக்கப்பட்டாருன்னு இயேசுவை பற்றி எழுதியிருக்குமானா அப்போஸ்தலனாகிய பவுல் அதற்கு விதிவிலக்கு கிடையாது, நாமும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. நம்முடைய சரீரத்திலே ஜீவன் இருக்கும் மட்டும் நாமும் எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுவோம்? சோதிக்கப்படுவோம். எல்லா விதமான போராட்டத்தையும் சந்திக்கணும், எல்லா விதமான இச்சைகளையும் நம்ம என்ன பண்ணணும்? போராடி தான் ஆகணும். ஏன்னா என்னன்னா, இந்த பாவம் நம்மை மேற்கொள்ளாமல் நாம் வாழ்வதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அனுதினமும் இந்த போராட்டம் இருக்கு. உலக மக்கள் நிறைய பேருக்கு இந்த போராட்டமே இல்லாமல் இருக்காங்களே. நாம தானே ராத்திரி படுக்கும்போது இன்னைக்கு ஏதாவது நான் தப்பு பண்ணியிருக்கேனா, இன்னைக்கு ஏதாவது தவறான வார்த்தை பேசியிருக்கேனா, இன்னைக்கு ஏதாவது தேவனுக்கு பிரியம் இல்லாமல் நான் நடந்திருக்கேனா அப்படிலாம் யோசிச்சுட்டு ரொம்ப ஆராய்ஞ்சு ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்புரவாகி நான் பரிசுத்தாவினை எங்கேயாவது துக்கப்படுத்தியிருக்கேனா அப்படின்னு கேட்டு நம்ம ஆராய்ஞ்சு படுக்கிறோம். இப்படிதானே? நம்ம ஒரு செய்தி கேட்கும்போது கூட ஆண்டவரே இந்த வார்த்தையின்படி என் வாழ்க்கை சரியா இருக்கா அப்படின்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்குறோம். வசனத்தை படிக்கும்போது கூட ஆண்டவரே இந்த வசனத்தின்படி என் வாழ்க்கை இருக்கா அப்படின்னு நம்ம ரொம்ப சோதிச்செல்லாம் பார்க்குறோம். ஆனால் உலக மனுஷன் நிறைய பேர் யோசிக்கிறதே இல்லையே. தூங்குற வரைக்கும் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிகிட்டே தான் தூங்குறான், நிம்மதியாக தூங்குறாங்க.
அவனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அவனுக்கு எல்லா பாவத்தையும் பண்ணிட்டு ரொம்ப நிம்மதியாக தூங்குறான். ஆனால் நம்மளால என்ன பண்ண முடியல, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு கூட என்ன பண்ண முடியல, தூக்கம் வர மாட்டேங்குது. ரொம்ப நேரம் அதை யோசித்து அதுக்காக ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்து இல்லை நம்ம சீர்பட வேண்டிய ஒரு இருக்கு. அப்போ எதுக்கு இப்படி இப்படி எதுக்கு நமக்கு மட்டும் இந்த போராட்டம், அவங்களுக்குலாம் ஏன் இந்த போராட்டம் இல்லை? அதனால தான் அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து இந்த நிர்பந்தமான மனுஷன் நான் அப்படின்னு அவர் பாவம் பாவம் செஞ்சுட்டு எப்படி வெளியே வர தெரியலன்னு போராடிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. அந்த போராட்டத்தை அவர் சொல்லலை. இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே அவர் முற்றிலும் ஜெயம் கொண்டவர் ஆயிட்டாரு. பழைய மனுஷன்லாம் ஒளிஞ்சு போய் புது மனுஷன் ஆயிட்டாரு. ஆனா இப்ப அவர் என்ன போராட்டம்னு கேட்டீங்கன்னா, பாவத்திற்கு சம்மதியாம இருக்காரு பாத்தீங்களா, அதனால போராட்டம். பாவத்துக்கு சம்மதிச்சிருந்தா போராட்டமே கிடையாது. அவர் மற்றவர்களை போல பாவத்தை வந்து தண்ணீரை போல குடிச்சிருந்தா அவர் வந்து நிர்பந்தமான மனுஷன் அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா என்றைக்கு ஒரு மனுஷன் பாவத்திற்கு எதிர்த்து நிற்கிறானோ, பாவத்தை வேண்டாம்னு சொல்றானோ, அவன் என்ன செய்யறானோ ஒரு ஸ்ட்ரகிள்குள்ள போறான். அதை அவனை சும்மா விடாது. அது அவனை போட்டு அவனுடைய இருதயத்தை என்ன செய்யுதுன்னா பிழியுது. ஒரு தேவனுடைய பிள்ளை வந்து என்றைக்கு கர்த்தருக்குள்ள வர்றானோ, he becomes hyper sensitive to sin. அவன் பாவத்தை வந்து அவன் தொட முடியாதபடி ஒரு உணர்வுக்குள்ள வந்துடுறான். பாவத்தை செய்துட்டு சும்மா போயிட முடியாது, ஒரு உணர்வுக்குள்ள வந்துடுறான். அவனுடைய இருதயம் அவனை வாதிக்கிறது. இந்த வாதனை, இந்த பாவத்தை கண்டு அவனுடைய ஆத்துமா, அந்த உயிர் பெற்ற ஆத்துமா வந்து பதறுகிற பதற்றம் என்பது ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலையும் நிஜமான ஒரு உண்மை என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் முதல் நாம் வாசிக்கும் போது, நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகி இருந்து தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்குட்படாமல் உங்கள் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து இந்த விஷயத்தில் ஒருவனும் மீறாமலும் தன் சகோதரனை வஞ்சியாமலும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, தேவ சித்தம் அப்படின்றது என்ன? அநேக காரியங்கள் இருக்கு தேவ சித்தத்துல. அதுல ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, நீங்க பரிசுத்தமா இருக்கணும்ன்றதுதான் தேவ சித்தம். அப்போ இந்த பரிசுத்தமா இருக்க வேண்டும் அப்படின்ற தேவ சித்தத்தை, நன்மையும் பிரியவுமான தேவ சித்தத்தை நாம அறிய வேண்டுமானா நமக்கு என்ன தேவை அப்படின்னா, என்ன தேவை? மனம். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, என்ன என்ன மாறணும்? மனம் என்ன செய்யணும்? அப்போ ஒரு மனுஷனுடைய மனம் என்றைக்கு புதிதாகிறதோ அவன் என்ன செய்வான்னா, தேவனுடைய சித்தமாகிய பரிசுத்தம் என்ன என்பதை அவன் கண்டுபிடிச்சு கொள்வான். மனம் புதிதாகாத ஒரு மனுஷனால அவன் பரிசுத்தத்துக்கும் அசுத்தத்துக்கும் என்ன செய்ய முடியாது, வித்தியாசத்தை காணவே முடியாது. அப்போ இந்த ஸ்ட்ரகிள் நம்முடைய வாழ்க்கையில வந்து தேவனுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளும்படி, நாம் அசுத்தத்திற்கு விலகி ஓடும்படி, இங்கே வாசிக்கிறது போல தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைகளுக்கு உட்படாமல் நாம் இருந்து தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமாக சித்தமாகிய பரிசுத்தத்தை நாம் அறிந்து கொள்ளணும்னா நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டா, முதலாவது என்ன புதிதாகணும்?
மனம் புதிதாகணும். அப்போ முதலாவது குறிப்பு என்னன்னா, ஏன் நாம வந்து நாம இந்த பரிசுத்தத்திற்காக போராடுகிறோம் அப்படின்னா, முதலாவது because we have a renewed mind. நமக்குள்ளே ஒரு புதிதாக்கப்பட்ட மனதை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அந்த பழைய மனுஷனை தேவன் நம்மை விட்டு ஒழித்து நம்மை தேவன் புது சிருஷ்டியாக கர்த்தர் நம்மை மாற்றி இருக்கிறார். புது சிருஷ்டின்னு சொன்னா அது எதையும் சேர்ந்ததுன்னா நம்முடைய மனதையும் சேர்ந்தது. இந்த மனதுல ஒரு புது சிருஷ்டியாக நம்ம மாறாமல் தேவனுடைய பரிசுத்தத்தை நம்ம அறிய முடியாது, பரிசுத்தத்துக்காக நம்ம நிற்கவே முடியாது. ஆனா கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியினால் என்ன செய்கிறார்னா நம்முடைய மனதை புதிதாக்குகிறார். அதை தான் தீத்து எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் மூன்று முதல் ஏழு வசனங்களை நீங்கள் வாசிக்கும் போது, ஏனெனில் முற்காலத்திலே நாமும் புத்தியினரும் கீழ்ப்படியாதவர்களும் வழி தப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும் துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும் பகைக்கப்படத்தக்கவர்களும் ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களுமாய் இருக்கிறோமா இருந்தோமா? ஆமா, இருந்தோம்ன்றது நல்லது இல்ல, இருந்தோம், இதெல்லாம் பழைய வாழ்க்கை. ஆனா இப்ப என்ன செய்திருக்கிறோம்னா, நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய தயை மனுஷர் மேலுள்ள அன்பும் பிரசன்னமான போது நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படி மறு ஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்ம என்ன செய்தார்? அப்போ இந்த ரட்சித்த வேலையை யார் செய்தார்னா நம்முடைய ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக செய்தார். அல்லேலூயா. அப்போ இந்த மனம் புதிதாகிறது அப்படின்றத நம்ம இங்க வாசிக்கிறோம் பார்த்தீங்களா? புதிதாக்குதல் அப்படின்னு வாசிக்கிறோம் பாருங்க. இந்த புதிதாக்குதலை யார் செய்யறான்னா நம்முடைய ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரம்தான் ஒரு மனுஷனுடைய மனம் என்ன செய்ய முடியும்? அவன் இயேசுவினால் ஒரு மனுஷன் புதிதாக்கப்படலை அப்படின்னா மூணாம் வசனத்தில் இருக்கிற அவன் புத்தியினரா, கீழ்ப்படியாதவரா, வழி தப்பி நடக்கிறவர்களா, பலவிதமான இச்சைகளுக்கு இன்பங்களுக்கு அடிமைப்பட்டவர்களா, துர்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களா, பகைக்கப்படத்தக்கவர்கள், ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களா தான் அவங்க பழைய வாழ்க்கையை வாழ்வாங்க. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை புது வாழ்க்கையா மாறணும்னா கிரியைகளினால் அல்ல. நிறைய பேர் வந்து கிரியையினால புதுசாயிரலாம் நினைக்கிறாங்க. See, that doesn't work. ஒருவேளை மனுஷனுடைய மாம்ச கிரியைகளால ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை மனம் புதிதாகி இருக்க முடியும் அப்படின்னா நம்முடைய ஆண்டவர் நிச்சயமா என்ன பண்ணிருப்பார்னா சிலுவையில மரிச்சிருக்கவே மாட்டார். நம்முடைய பிரயாசத்தினாலே, நம்முடைய கிரியைகளினாலே நம்முடைய மனதை புதிதாக்க முடியாது அப்படின்னு கர்த்தர் அறிந்துதான் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காய் தேவன் அனுப்பினார். அல்லேலூயா. நீங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க மனசை புதிதாக்கணும் யோகா பண்ணா போதும், சில எக்ஸசைஸ் பண்ணா போதும், கொஞ்சம் தியானத்துல உட்கார்ந்தா போதும், சில நாள் சாப்பிடாம இருந்தா போதும், விரதம் இருந்தா போதும், அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துக்கு புனித பயணம் மேற்கொண்டா போதும், அல்லது ஒரு இருட்டறையில் அடைச்சி வச்சுட்டா அவங்க சரியாயிருவாங்க. அப்படிலாம் சரியாக முடியாது. மனுஷனுடைய கிரியைகளினாலெல்லாம் யாரும் புதுப்பிக்கப்பட முடியாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க எங்க சர்ச்சில். அந்த அம்மா என்ன சொன்னா, அந்த அம்மா கண்ணு குருடு, ஹஸ்பண்டும் கண் குருடானவர், ரெண்டு பேரும் பிறவியில குருடரானவர்கள், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி குழந்தைகள் இருக்கு. அந்த அம்மா எதுக்காக பிரேயர் ரிக்வெஸ்ட் எழுதி கொடுக்குறாங்கன்னா, எங்க ஹஸ்பண்ட் வந்து வேற பெண்ணை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு, என்னை விட்டுட்டு வேற பெண்ணை என்ன பண்றாராம், என்ன பார்த்துக்கிட்டு இருக்காருங்க, கண்ணே இல்லைங்க பார்க்கறதுக்கு. அவர் சொல்றாராம், உன்னை எனக்கு பிடிக்கல, நான் வேற பெண்ணை என்ன பண்ண போறேன், கல்யாணம் பண்ண போறேன்னு மிரட்டுறாரு பாஸ்டர், நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு. ஒரு அம்மா உண்மையாங்கன்னு பொய் சொல்ல, உண்மையா சொல்றேன். அந்த அம்மா சொல்றாங்க வந்து, ஏங்க இந்த மனுஷன் கண்ணே இல்லைங்க, கண்ணை எடுத்துட்டதுனால, நீங்க காதை அடிச்சிட்டதுனால, வாயை அடிச்சிட்டதுனால நம்ம புதிதாயிர முடியாது. மனம் புதிதாகிற வேலை நம்முடைய சரீர கிரியைகளினால செய்ய முடியாது. அதை செய்கிறதற்கு வல்லமை உள்ள ஒரே ஒருவர் யாருன்னா நம்முடைய ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவராலே தான் நம்ம என்ன செய்யப்படுறோம்னா மறுரூபமாக்கப்படுறோம். முந்தி வந்து இதே தப்புங்க நான் ஆசையா செஞ்சேன், விருப்பமா செஞ்சேங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியில பாதிக்கப்படாம செஞ்சேங்க. ஆனா இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவரால் என் மனது புதிதாக்கப்பட்ட பிறகு அதே தப்பு தாங்க, அதே சினிமா தான், அதே தவறு தான், அதே பாவம் தான், பக்கத்துல போக முடியலங்க. இவ்வளவு நாள் என் ஆத்மா வந்து அந்த பாவத்தை செய்யும்போது பாவத்திலே செத்து கிடந்ததுனால எனக்கு உணர்வே இல்லைங்க. ஆனா என்றைக்கு இயேசு கிறிஸ்துவினால் நான் புதுப்பிக்கப்பட்டேனோ, அவருடைய பரிசுத்த ஆவியினால் என்னுடைய ஆத்துமா புதுப்பிக்கப்பட்டதோ, என்னோட மனசாட்சி புதிக்க புதுப்பிக்கப்பட்டதோ, இன்றைக்கு அதே தவறை நான் செய்யறதுக்கு பக்கத்துல போனா அது எனக்கு ஒரு போராட்டமா இருக்கு. முன்னால் நான் போராடவே இல்லை, தவறு செய்யறதுக்கு போராடவே இல்லை. நான் இது வரைக்கும் யாரும் என்கிட்ட வந்து பாஸ்டர் நான் சிகரெட்டு குடிக்கிறதுக்காக எனக்கு ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி யாரும் கேட்டதில்லை. ஒயின் ஷாப் போகலான்னு இருக்கான் பாஸ்டர், தடையில்லாமல் போயிட்டு வரணும்னு யாராவது ஜெபம் பண்ணுங்கன்னு யாராவது கேட்டதில்லை. கேட்டிருக்காங்களா யாராவது? ஆ கேட்டிருக்காங்களா? இல்லை, கேட்டது கிடையாது. யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு ஃப்ரீ வே, அது ஓப்பன் வே. அது தப்பு செய்யணுன்றவனுக்கு தடையே வர மாட்டேங்குதுங்க. சர்ச்சுக்கு வரணும்னு தடை வருது. புரியுதுங்களா? இப்போ பாருங்க, இப்போ நம்ம ஆராதனைக்கு முன்னால் கூட நம்ம ஜெபம் பண்ணுறோம், ஆண்டவரே இந்த ஆராதனைக்கு வர்றவங்களெல்லாம் தடைகள் எல்லாம் விலக்கி கொண்டு வரோம். மற்றபடி தப்பு செய்கிற போகிறவன் என்னைக்கா ஜெபம் பண்ணிருக்கானா இந்த மாதிரி நீங்கள் தப்பு செய்யலான் இருக்க தடை இல்லாமல் தப்பு செய்யணும் அப்படின்னு நான் ஜெபம் பண்ணுறான். இல்லையே, தடையே இல்லாமல் ஃப்ரீவேயாக இருக்குது அவனுக்கு. ஜெபமே பண்ணாமல் எல்லா கதவும் திறந்துருக்கு. இதோ திறந்த வாசலை உண்மை வைத்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி போய் தாராளமாக செஞ்சுட்டு வந்துடுறான். போகும்போதும் தடை இல்லை, வரும்போதும் தடை இல்லை. ஆனால் நீங்கள் அதே பாவத்தை செய்யக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் எடுங்க, அதுக்கு என்ன போராட்டம் இருக்கும் தெரியுமாங்க? என்ன போராட்டம் தெரியுமா? நிறைய பேர் நினைக்கிறாங்க போராட்டம் எல்லாம் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. That's not true. இந்த மரண சரீரத்தோட நான் போராடுறேன். நான் முன்னால் எப்படி இருந்தேன்னா போராட்டமே கிடையாதுங்க எனக்கு. தப்பு செய்யறதுக்கெல்லாம் போராட்டமே கிடையாது. ஆனால் இன்றைக்கோ நான் மறுஜென்மம் பெற்றதுனால, நான் புதிதாக்கப்பட்டதுனால இதை நான் போராடுறேன். ஆனால் இந்த போராட்டத்தில் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறதற்கு பரிசுத்தாவியார் நமக்கு துணையாக இருக்கிறார். பாருங்க, நான் நல்லா சொல்கிறேன், நிறைய பேர் வந்து self control, self confidence, self effort, சுய பிரயாசம், மனபலம், மன தீர்மானம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நினைக்கிறாங்க, நான் இந்த பாவத்திலிருந்து மேற்கொண்டுடலாம், பாவத்திலிருந்து மேற்கொண்டுடலாம். நான் உண்மையாக சொல்கிறேங்க, சுய பிரயாசத்தினால் அல்ல, நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த கர்த்தர் மேல் ஒருவன் சார்ந்து கொண்டு அவருடைய பரிசுத்தாவின் பலத்தை அவன் பெற்றுக்கொள்வான். ஆனால் இந்த உலகத்தை ஜெயிக்கிற பலனை கர்த்தர் நமக்கு தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும். நம்மை முற்றிலும் ஜெயங்கொள்ள பண்ணுகிறவர் அவர்தான். அவர் தான் நம்ம மனதை வந்து மறுரூபப்படுத்துறார். நான் சொன்னது போல நீங்கள் கண்ணை கட்டிடலாம், நீங்கள் காதை கட்டிடலாம், எங்க மேலே தலையிலேருந்து கால் வரைக்கும் நீங்கள் பேண்டேஜ் போட்டுருங்க, மேலேருந்து கீழே வரைக்கும் பூட்டு போட்டுருங்க. ஒருவன் தவறு செய்யாமல் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக முடியாது. ஒரு முறை ஒருவர் சொன்ன சாட்சி எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அவர் வந்து இந்த பீடி பிடிக்கிற பழக்கம் அவருக்கு ரொம்ப பயங்கரமான பழக்கத்தில் அவர் அடிமைத்தனத்தில் இருந்தாராம். அவர் சொல்றாரு, அந்த பீடி பிடிக்க மாட்டேன்னு சொல்லி நான் எத்தனையோ பேர் மேலே சத்தியம் பண்ணிட்டேன், எத்தனையோ பேர், தாய் தகப்பன் எல்லார் மேலேயும், பிள்ளைகள் மனைவி எல்லார் மேலேயும் சத்தியம் பண்ணி ஒரு வாரம் நல்லா இருப்பேன், ரெண்டு வாரம் நல்லா இருப்பேன், அதுக்கப்புறமா திரும்ப அந்த பீடி பழக்கம் எனக்குள்ள வந்துடும். அந்த டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் தான் அந்த மனக்கட்டுப்பாடெல்லாம், அந்த த்ரீ வீக்ஸ் தான், அதுக்கு மேலே என்னால் தாக்கு பிடிக்க முடியாது, என்னால் அதை மேற்கொள்ளவே முடியாது. அவர் சொல்றாரு, ஒரு முறை அவர் என்ன பண்ணிட்டாராம், கடைசி அட்டம்ப்ட் அவர் நினைச்சாராம், என் கையில் காசு இருந்தால் தானே நான் வந்து பீடி குடிக்கிறேன், என் கையில் காசு இல்லைன்னா நான் என்ன பண்ண மாட்டேன், பீடி வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம், பயங்கரமான மன தீர்மானம் எடுத்துட்டு அவர் என்ன பண்ணாராம், அந்த குறிப்பிட்ட மாசத்துல இருந்து தன்னுடைய முழு சம்பளத்தை மனைவிட்ட கொடுத்துட்டாராம். கொடுத்துட்டு சொன்னாராம், நான் கேட்டால் கூட நீ காசு கொடுக்காத, சாப்பாடு சமைச்சு கொடுக்குற அது போதும், அதுக்கு மிஞ்சி நான் கேட்டால் கூட காசு கொடுக்கக்கூடாது, நான் வேலைக்கு சைக்கிளில் போயிடுறேன், நான் கேட்டால் கூட காசு கொடுக்கக்கூடாது. அந்த மனைவியும் சரிங்க நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன். அப்போ இவர் வந்து காசு கேட்க மாட்டேன்னு தீர்மானம் பண்ணிட்டாரு, அந்த அம்மா காசு கொடுக்க மாட்டேன்னு அந்த அம்மா தீர்மானம் பண்ணிட்டாங்க. ஒரு நாள் ராத்திரி இது நடந்து ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் எல்லாம் சரியா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேலே அவரால் அந்த பீடியை அவரால் நினச்சிட்டு அதை வந்து விட முடியலையாம். என்ன பண்ணாரான்னு தெரியுமாங்க? என்ன பண்ணாரா? சொல்கிற சாட்சி அப்படியே சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, அந்த வீட்டுக்கு வாசலுக்கு வெளியில் ஒரு சந்து முனை, அந்த சந்து முனையில் வந்து சில பேர் வந்து பக்கத்தில் உள்ள கடையிலிருந்து வந்து பீடி வாங்கிட்டு வந்து குடிச்சு அப்படி அங்கிட்டு கீழே போடுவாங்களாம். இவர் என்ன பண்ணாரா தெரியுமாங்க? ராத்திரி ஃபுல் இருட்டில் நாலு காலில் இந்த மனுஷன் அப்படியே போய் அந்த இடத்துல தடவுனாராங்க. எதுக்கு தடவுனார்னா, விட்டு போன ஒரு பீடி துண்டு கிடைக்குமா? அவர் சொல்றார் சாட்சியில, அந்த பீடி துண்டுங்க யாரோ குடிச்சு போட்ட பீடி துண்டை எடுத்து வாயில வச்சு ஸ்மோக் பண்ண பிறகுதான் அவரால் தூங்க முடிஞ்சுதான். அவர் சொல்ற, என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, அதுக்கு மேலே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அநேகருடைய வாழ்க்கையில வந்து தங்களுடைய மாம்ச பலத்தையும் தங்களுடைய மன பலத்தையும் தங்களுடைய கட்டுப்பாடையும் வச்சுக்கிட்டு நான் பரிசுத்தமா வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறாங்க. நான் சொல்லுவேன், இதெல்லாம் நமக்கு முடியாதுன்னு சொல்லி தான் நம்மை பலப்படுத்தும்படி சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்காக சிலுவையில நமக்காக மரித்தார். ஹல்லேலூயா. அவரை விசுவாசிக்கிற எவனும் அவன் பிழைப்பான். ஹல்லேலூயா. நீங்க உங்க பலத்துல அல்ல, இன்னைக்கு சொல்லுங்க, இயேசுவே நீர் அனுப்பி கொடுத்த பரிசுத்தாவியின் வல்லமையை எனக்குள்ள தாரும், உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை எனக்கு தாரும் அப்பா. நான் பரிசுத்த வாழ்க்கையை வாழ்வதற்கு என்னோட மாம்ச பலத்தால் என்னால் முடியாது. மாம்சமும் ரத்தமும் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கவே முடியாது. உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையினால தான் நான் சுதந்திரிக்க முடியும் ஆண்டவரே. நான் சொல்லுவேன், நீங்க எந்த மனுஷ பலத்தையோ எந்த மனுஷ ஞானத்தையோ நீங்க சார்ந்து கொள்ளாம இன்றைக்கு ஒரு தாகத்தோட பரிசுத்த ஆவியானவரே என் மேல இறங்கி வாரும், உம்முடைய வல்லமை என் மேல தாரோப்பா, உம்முடைய அபிஷேகத்தை என் மேல தாரோப்பா, உம்முடைய வல்லமையினால் என்னை தரிப்பியும் ஆண்டவரே அப்படின்னு கேட்டு பாருங்க. அந்த வல்லமையின் ஆவியானவர் நம்ம மேல் இறங்கி வருவாரானால் சகல மனதையும் புதுப்பிக்கிற ஆவியானவர் நம்மை உயிர்ப்பித்து சகலவற்றையும் ஜெயிக்க தேவன் உதவி செய்வார். அல்லேலூயா. நம்முடைய மனம் புதிதாக உதவி செய்வார். இன்னைக்கு ஆண்டவர் யாரோ ஒரு மனுஷனோடு பேசிக் கொண்டிருக்கலாம், ஒரு பிள்ளையோடு பேசிக் கொண்டிருக்கலாம். நீ போராடுகிற எந்த பாவமா இருக்கலாம், நீ போராடி கொண்டிருக்கிற எந்த பழக்கமா இருக்கலாம், எவ்வளவு பெரிய அடிமைத்தனமா இருக்கலாம், எவ்வளவு பெரிய இச்சையா இருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில விடுதலை வேணுமா? பரிசுத்தம் உன் வாழ்க்கையில போராடி நீ பெற வேண்டுமா? அந்த போராட்டத்தில் உனக்கு பலன் கொடுக்கிற ஒரே ஒரு பலன் பரிசுத்தாவியினால் உண்டாகிற உன்னத பலன். அந்த உன்னத பலனால் நான் தரிப்பிக்கப்படணும் ஆண்டவரே, உன்னத பலனால் நான் தரிப்பிக்கப்படணும். Give me the power of the Holy Spirit. அந்த பரிசுத்தாவியின் பலனை எனக்கு தாங்கப்பா. அந்த பரிசுத்தாவியினால் என்னுடைய இருதயம் புதுப்பிக்கப்பட்டு என் மனம் புதிதாக்கப்பட்டு என் வாழ்க்கை புதிதாக்கப்படுமானால் நான் ஒரு ஜெயங்கொள்ளுகிற மனுஷனாய் நான் மாறுவேன் ஆண்டவரே. நான் ஜெயங்கொள்ளுகிற மனுஷனாய் மாறுவேன். நான் சொல்லுவேன், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும், என்னுடைய ஆவியினாலே ஆகும், என்னுடைய ஆவியினாலே ஆகும். கண்களை மூடி ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவரே என்னை பலப்படுத்தும்பா. சொல்லுங்க, ஒரு ஒரு வார்த்தை ஆண்டவரை பார்த்து ஜெபிங்க. பரிசுத்த ஆவியானவரே, அந்த பரிசுத்த போராட்டத்துல நான் ஜெயிக்கும்படி என்னை பலப்படுத்த ஆண்டவரே. ஹல்லேலூயா. மாம்சத்தின் கிரியைகளை அழிக்கும்படி இறங்கி வந்த தேவகுமாரனே, உம்முடைய பரிசுத்தாவியின் வல்லமை எனக்கு தாருமப்பா. கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிங்க, எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆவியானவரே நீர் இறங்கி வாரும், எல்லா மாம்சத்தின் கிரியைகளை அழிக்கும்படி வெளிப்பட்ட தேவ குமாரனே, நீர் அனுப்பி தந்த பரிசுத்தாவியானவருடைய வல்லமை என் மேல இறங்கட்டும்பா. என் மனதை புதிதாக்கட்டும் ஆண்டவரே. இப்பொழுது உம்முடைய அபிஷேகம் என் மேல இறங்கட்டும். இப்பொழுது ஆவியானவருடைய வல்லமை என் மேல இறங்கட்டும். இன்றைக்கு என்னை அபிஷேகியும், என்னுடைய மனதை புதுப்பியும். Fill me Lord with your Holy Spirit. உம்முடைய பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்பும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிக்கலாம், எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிக்கலாம், எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். ஆண்டவரே உம்முடைய வல்லமையினாலே, உம்முடைய வல்லமையினாலே என்னை நிரப்பும் ஆண்டவரே. இது மாம்ச பலன் அல்ல, இது மாம்ச பலன் அல்ல. ஹல்லேலூயா. இது மனுஷ ஞானத்தினால் அல்ல, பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே, பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே மாம்சத்திற்கு ஏதுவான செய்கைகள் எல்லாம் அழிக்கும்படி ஆவியானவரே என் மேல இறங்கும். ஒவ்வொரு வாலிப பிள்ளையும் கேளு, வாயை திறந்து ஆண்டவரை பார்த்து சொல்லு, ஆண்டவரே இந்த இச்சையோட நான் எவ்வளவு காலம் போராடிட்டு இருப்பேன், எவ்வளவு காலம் நான் விழுந்திருப்பேன், எவ்வளவு காலம் இந்த பாவத்துல வாழுவேன். இயேசுவே, இயேசுவே, நானும் போராடி ஜெயிக்கிறவனாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அந்த ஆவியின் வல்லமை எனக்கு தாங்கப்பா, எனக்கு ஆவியின் வல்லமையை தாங்கப்பா, எனக்கு ஆவியின் வல்லமையை தாங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.